எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியார் இந்த மாநாட்டிலே, அதுவும் சோழ மண்டல மாநாட்டிலே இல்லை என்று எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. காரணம், சோழ மண்டலத்தில் பிறந்த காடுவெட்டியார் அவர்களை இன்று நமக்கு ஒரு மாவீரனாக உருவாக்கியது நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் நம்மிடம் இருந்திருந்தால் இந்த சமுதாயம் இன்னும் ஒற்றுமையாக இருந்து, நாம் ஐயாவுடைய இலக்கு நமக்கு சமூக நீதி வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பேசுகின்றவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.